ஆ வணக்கம். இது முப்பத்தி ஒன்பதாவது பாடம் ஒழுக்கம். முப்பத்தி ஒன்பதாம் பாடம் ஒழுக்கம். ஆ ஒழுக்கத்தை பற்றி வள்ளுவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். தவம், அறிவு போன்ற அரிய சொற்களுக்கு விளக்கம் டெபனிஷன் கொடுத்த திருவள்ளுவர் ஒழுக்கம் என்ற சொல்லை விளக்கவில்லை. எனக்கு தோன்றியவரை ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு பரிணாம வளர்ச்சி என்று பொருள் கொண்டால் சரியாக இருக்கும் நான் கருதுகிறேன். இதன்படி அதிகாரம் பதினாலு ஒழுக்கம் உடைமையில் உள்ள முதல் ஒன்பது குரல் குரட்பாக்களும் பொருள் ஒத்து வருகிறது. பத்தாவது குறளான உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலார் என்ற குறளுக்கு பலகற்றும் பலகற்றும் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கல்லார் அறிவில்லார் என்று வரிசைப்படுத்தி கூறுவதை உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கற்றுக்கொள்ளுங்கள் என்று மட்டுமே வள்ளுவர் கருவதாக கொள்ள வேண்டி இருக்கிறது. பக்கம் நூத்தி இருபத்தி ஒன்று. ஏனென்றால் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அகுதின்றேல் அகுதின்றேல் மண் அது அது மண்புகு மாய்வது மண்புக்கு மாய்வது மண் என்ற குறளை வைத்து பார்க்கும்போது பண்புடையார் வேறு வேறு உலகம், பண்புடையார் பண்புடையார் வேறு உலகம் வேறு என்பதை அவர் கொள்ளுவது வெளிப்படை. அவர் சொல்லுவது வெளிப்படை. அப்ப பண்புடையார் உலகம் ஒன்று இருக்குது, சாதாரண உலகம் இருக்குது. அதனாலதான் அந்த ஒழுக்கத்தில் வந்து ஒழுக்கம் ஒழுக்கம் விழுப்பம் தரலான்னு சொல்லிட்டு ஒழுக்கத்தினுடைய சிறப்பை சொல்லுவதை தவிர எது ஒழுக்கம்னு சொல்லாமையே கடைசியில பத்தாவது குறளை மட்டும்தான் உலகத்தோடு சேர்ந்து வாழ்தல்னு சொல்லுவார். ஆனா எந்த உலகம் என்று பார்க்க வேண்டும். இப்ப தவறான முடிவு எடுத்துக்கிறோம். இப்ப நிறைய பாலியல் தொந்தரவு நிறைய ஏற்படுது. ஆக இந்த காதல் காமத்தை பற்றி சரியா புரிஞ்சுக்க முடியல. காதல் காமம்னு என்னன்னு புரிந்து கொள்ள முடியல. அப்போ எது எதுக்கு நாம் திருமணம் பண்ணோம், எதுக்கு காதல் பண்ணோம், காதல் பண்ணால் குழந்தைக்காக வாழ்கிறோமா, நம்ம சொந்த இச்சைக்காக பண்ணுறோமா, எல்லாமே விளக்கம் இருக்குது. ஆக திருவள்ளுவர் திருமணம் ஏன் செய்யப்பட வேண்டும் என்று காரணம் சொல்லியிருக்காரு. பெருமவற்றில் யாமறிவதிலே அறிவறிந்த மக்கட்பேர் அல்லவர அறிவறிந்த மக்கட்பேரை பெற வேண்டும். தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை, அந்த குழந்தை நம்மை காட்டின் அறிவியாக இருக்க வேண்டும். மூன்றாவது, ஈன்ற பொழுதில் பெரிதவகும் சான்றோன் என கேட்டதாய், தன் குழந்தையை வந்து சான்றோன் என்று சொல்லப்படுகின்ற செய்தி வந்து தாயின் காதில் விழ வேண்டும். ஒரு குழந்தையை சான்றோன் என்று புகழப்படுகின்ற செய்தி காதில் விழ வேண்டும், அதுதான். ஆனா இன்னைக்கு அப்படியே நடக்குது. எல்லாம் இயற்கைக்கு எதிரான திருமணங்களா போறனாலதான், இந்த கொள்கை தெரியாதனாலதான் எல்லாரும் சீ சீரழிஞ்சு போயிடுறோம். இதை வந்து இந்த கல்வி முறை, குருகுல கல்வி முறை அழிந்து போன காரணத்தினால இந்த சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் வந்து நாட்டை நாசம் பண்ணிடுது. வெள்ளைக்காரனுடைய இந்த சிலபஸ் எக்ஸாமினேஷன் நாட்டை நாசம் பண்ணிட்டு போயிடுது. எங்கேயும் ஒழுக்கத்தை யாரும் சொல்லித்தர முடியாது. நீதிபதிகளுக்கும் ஒழுக்கத்தை பற்றி தெரியாது. புரியுதுங்களா? ஆக காதல் ஏன் செய்ய வேண்டும், காமம் என்ற செய்ய வேண்டும், திருமணம் ஏன் செய்யப்பட வேண்டும், காரணங்கள் தெரியாமல் எல்லா குழந்தைகளும் மாட்டிக்கிறாங்க. என் குழந்தையும் அப்படித்தான். என் குழந்தையும் அப்படி மாட்டாமல் இருக்கிறதுக்கு தான் நான் என் குழந்தைக்கு நான் அதை சொல்லிக் கொடுக்குறேன். புரியுதுங்களா? சரி.
இப்போ நாம் ஒழுக்கம் என்பதை பரிணாம வளர்ச்சி என்று எடுத்துக்கொள்வோம். உலகில் பிறக்கும் ஒவ்வொரு மனித குழந்தையும் கீழ்கண்ட ஐந்து நிலைகளை தாண்ட வேண்டும். கீழ்கண்ட ஐந்து நிலைகளை தாண்ட வேண்டும். குழந்தை பருவம், நான் வெஜிடேரியன். எல்லா மனித குழந்தைகளும் சில மாதங்களாவது அசைவமாகத்தான் இருந்தாக வேண்டும். சரிங்களா? இரண்டாவது, பிறகு மனிதன் வெஜிடேரியன் சைவமாக மாறுவதற்கு இடம் உண்டு. மூன்றாவது, நீருணவு முறை. உடல் தேவையான அளவு வளர்ந்த பின் தக்க பயிற்சியின் மூலம் நீருணவுக்கு முறை வர வேண்டும். நாலாவது, காற்றிலே வாழும் முறை. திருமூலன் கூறியபடி பிராணாயாம முறை இனால் காற்றில் வாழும் நிலையை அடைய வேண்டும். அஞ்சு, உறுதியான தவ வலிமை பெற்றவர்கள் காற்றை மறுத்து நிர்விகல்ப சமாதி என்ற நிலையில் தம் விருப்பப்படி பூரணத்தை அடைந்து நிலைக்க முடியும். சுமார் நூறு வருடங்களில் மனித பிறவிகள் ஆணும் பெண்ணும் ஏற்படும் வளர்ச்சியை முடிக்க வேண்டும் என்று இயற்கை விரும்புகிறது. இதுவே திரு திருமூலர் கூறிய ஒழுக்கமுடைமை. பரிணாம வளர்ச்சியை முறைப்படி கடைபிடிப்பவர்கள் நோய், முதுமை, மரணம் ஆகியவற்றிலிருந்து விலக முடியும். இது வள்ளுவரின் வாக்கு. யோகம் பரிணாம வளர்ச்சியை வேகப்படுத்துகிறது. யோகம் பரிணாம வளர்ச்சியை வேகப்படுத்துகிறது. ஆக இந்த ஐந்து மனிதன் கற்றாக வேண்டும். இதுதான் ஒழுக்கம். ஆனா இன்னைக்கு கல்லூரி மாணவிகள் மாணவர்களிடம் இது இருக்குதா? சமூகத்திற்கும் அக்கறை இல்லை, தனி மனிதனுக்கும் அக்கறை இல்லை. மனிதனை எந்த வகையில் முன்னேற்றம் என்கிற கொள்கையை கோட்பாடோ அரசாங்கத்திற்கோ சட்டமீட்டின் அமைப்புக்கோ நீதிமன்றங்களுக்கோ தகவல் தொடர்பு சாதனருக்கோ இல்லை. இது இப்ப ஏற்பட்ட இப்ப இப்ப ஏற்பட்ட பிரச்சனை இல்லை, இது ஆதியில் ஏற்பட்ட பிரச்சனை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகினால ஒழுக்கம் என்பது இந்த அஞ்சு தான். இந்த ஒழுக்கத்தை பின்பற்றல அப்படின்னா எல்லாத்துக்கும் சீரழிவு தான். நன்றி, வணக்கம்.